ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட Shazana's Veetu Sapadu சேனலில் மொறு மொறுன்னு வாழைக்காய் ஃப்ரை தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இது வந்து தாம் சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க வாழைக்காய் வறுவல் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் வந்து ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இது வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த காம்பை கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு இதில் உள்ள தோலெல்லாம் நல்லா சீவிடலாம். இப்போ வந்து தோல் எல்லாத்தையுமே சீவியாச்சு. இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிடலாம். இப்போ வந்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு. இதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இதில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து இதை நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் நல்லா இதை ஊற விட்டுறலாம். நல்லா பிரட்டி நல்லா இதை ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நல்லா பிசைஞ்சு விட்டு அலசிட்டு வந்துடலாம். இப்போ வந்து அலசிட்டு வந்தாச்சு. இதில் வந்து எல்லா மசாலாவும் ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டு மல்லித்தூள் வந்து அரை ஸ்பூன் போட்டாச்சு. அதுக்கப்புறம் மிளகு சீரகத்தூள் வந்து அரை அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ஸ்பூனு. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இதில் வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து மசாலா எல்லாம் பிரட்டியாச்சு. இது ஒரு இருபது நிமிஷத்துக்கு இப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் பொரிச்சுக்கலாம்.
ஒரே ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. வாழைக்காய் வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடாயிரட்டும். எண்ணெய் வந்து சூடாயிருச்சு. இதில் வந்து ஒரு ஒரு வாழைக்காய் எடுத்து வச்சிடலாம். எல்லா வாழைக்காயும் சேர்த்தாச்சு. இதை வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சு இப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு இப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு சைடு வெந்துருச்சு. இப்போ அடுத்த சைடு வந்து திருப்பி விட்டுறலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. இப்படியே திருப்பி கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம்.
வாழைக்காய் ஃப்ரை வந்து மொறு மொறுன்னு சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye.